சில மாதங்களுக்கு முன்னதாக கமலஹாசனை குடும்பத்தோட Robo Shankar தன்னுடைய மகள் இந்திரஜாவோட போய் மீட் பண்ணியிருந்தார். இந்திரஜா பிக் பாஸ் ஷோவில் பங்கேற்க போகிறதா இதனால் செய்திகள் வெளியாச்சு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் உள்ளிட்ட பலரையும் சந்திச்சுட்டு வந்த நிலையில் மகளோட திருமணத்துக்காக இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக தான் போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் கடைசியாக ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இந்திரஜாவுக்கும் அவங்களுடைய மாமா கார்த்திக் அப்படிங்கிறவருக்கும் நிச்சயதார்த்தம் பயங்கர கோலாகலமாக நடந்தது. இது நிச்சயதார்த்தமா இல்லை திருமணமா அப்படிங்கிற மாதிரியா வியக்கிற அளவுக்கு தான் மாலை எல்லாமே மாற்றிக்கிட்டு பிரம்மாண்டமாக இந்த நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில் அந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா உடனடியாக ரெண்டு பேருமே லிப்கிஸ் அடித்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக பரவிட்டு வருது. ஸோ அட்லி இயக்கத்தில் தளபதி விஜய், நயன்தாரா உள்ளிட்ட பலரோட நடிப்பில் வெளியான பிகில் திரைப்படத்தில் பாண்டியம்மா அப்படிங்கிற மாதிரியா ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஃபுட்பால் வீராங்கனையாக அந்த படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க இந்திரஜா. முதல் படத்திலேயே அவங்களுடைய நடிப்பு அனைவராலையுமே வெகுவாக ரசிக்கப்பட்டுச்சு. ரோபோ சங்கரோட பொண்ணு சூப்பராக நடிக்குதுப்பா இந்த மாதிரியா பயங்கரமான பாராட்டுகளையும் அள்ளுனாங்க. அதுக்கப்புறமா அர்ஜுன் தொகுத்து வழங்கின சர்வைவர் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக போய் கலந்துக்கிட்டாங்க இந்திரஜா. கார்த்தி, அதித்தி சங்கரோட நடிப்பில் வெளியான விருமன் படத்துலையும் அதித்தியோட தோழியாக இந்திரஜா நடிச்சிருப்பாங்க. கோவை சரளாவுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவில் பெண் காமெடியன்களுக்கான பற்றாக்குறை நுழைவு வர நிலையில் அந்த இடத்த இந்திரஜா நிரப்புவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது அதிரடியாக நிச்சயதார்த்தம் எல்லாமே பண்ணிக்கிட்டு விரைவிலேயே திருமண வாழ்க்கையில் நுழையிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நடிகர் ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜா பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நிச்சயதார்த்தம் சில தினங்களுக்கு முன்னாடி தான் சென்னையில் கோலாகலமாக நடந்துச்சு. பல சினிமா பிரபலங்கள் அந்த நிச்சயதார்த்த விழாவில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. பட்டு வேஷ்டி சட்டையில் மாப்பிள்ளை கோலத்தில் கார்த்தியும் பட்டு சேலையில் மணமகளாக இந்திரஜாவும் மாலை மாற்றிக்கிட்ட காட்சிகள் அண்ட் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. தன்னுடைய மாமாவுக்கு மாலை போட்டதுமே சொந்தங்கள் அண்ட் சுற்றங்கள் சூழ நடைபெற்ற அந்த நிச்சயதார்த்த விழாவிலேயே பச்சைக்குன்னு ரெண்டு பேருமே லிப்கிஸ் அடித்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ தீயா பரவிட்டு வருது. இவங்க ரெண்டு பேருடைய அவசரத்தை பார்த்த பலருமே நிச்சயதார்த்தத்துக்கு பதிலாக திருமணத்தையே பண்ணி வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வயசு கூட நிரம்பிடுச்சா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஸோ ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டு மேரேஜ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்களுடைய இந்த வெட்டிங் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடியாகவே வந்துட்டு ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த மேரேஜ் இஷ்யூ வந்துட்டு பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் பேசு பொருளாச்சு. Because இவ்வளோ சின்ன வயசுலேயே ஏன் வந்துட்டு இவ்வளோ அவசர அவசரமாக மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு Robo Shankar அண்ட் அவங்களுடைய மனைவி பிரியங்கா சங்கர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விளக்கம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எங்கள் குடும்பத்தில் நாங்கள் இந்த ஏஜில் கல்யாணம் பண்ணிக்கிறதா, எனக்குமே இருபத்தி ஒரு வயசுலேயே கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா ரோபோ சங்கருடைய மனைவியும் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல் என்னுடைய தம்பிக்கு வந்துட்டு அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது வந்துட்டு ஓகே நம்ம பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்ததாக சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் இன்னும் வெட்டிங் டேட் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணலை. கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே அதுவும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.